பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை ஜெப கூட்டத்துக்கு உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன், வர வைக்கிறேன். ஒரு சிறு ஜெபம் செய்து இந்த ஆரம்பம் செய்யலாமா? அப்பா, ஒரு விசையாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம், தாழ்த்துகிறோம், வெறுமையாக ஜெபிக்கிறோம். அப்பா, இந்த நாளில் கூட ராஜாவோட பிள்ளைகளோட கூட கர்த்தர் நீர் பேசும்படி ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீங்க திட்டம் தெளிவாய் வெளிப்படுத்தி உடைய பிள்ளைகளோடு நீர் இடைப்பட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அப்பா, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஒரு பாடலை பாடலாம். குறித்த காலத்துக்கே தரிசனம் நிறைவேற்றுவார். குறித்த காலத்துக்கே தரிசனம் நிறைவேற்றுவார். பொய் சொல்லாது நிச்சயம் வரும், தாமதித்தாலும் அதற்காய் காத்திருப்பேன். பொய் சொல்லாது நிச்சயம் வரும், தாமதித்தாலும் அதற்காய் காத்திருப்பேன். காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன். காத்திருப்பேன், காத்திருப்பேன், அற்புதங்கள் பெறும் வரை காத்திருப்பேன். ஹல்லேலூயா. குறித்த காலத்திற்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்குது. அது நிச்சயமாய் வரும். தாமதித்தாலும் அதற்காய் நீங்க காத்திருக்க வேண்டும். அதைத்தான் இந்த பாடல் சொல்லுகிறது. தொடர்ந்து இந்த மாதத்துல ஒரு புது மாதத்துக்குள்ளாய் வந்திருக்கிறோம் இல்லையா? இந்த மாதத்துல தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக கொடுக்கிற வாக்குத்தத்தம் பார்த்தீங்கன்னா, ஏற்ற காலத்தில் மழையை வர்ஷிக்க பண்ணுவேன். எப்படியாப்பட்ட மழையா? ஆசீர்வாதமான மழை. ஆமென். ஹல்லேலூயா. நீங்க இத்தனை காலம் ஐயோ இவ்வளோ நாள் காலாயிடுச்சே, இன்னும் எனக்கு என்னோட வாழ்க்கையில எதுவுமே நடக்கலையே, இவ்வளோ காத்துன்னு இருக்கிறனே, இன்னும் எப்போதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி தவிர்த்து இருக்கலாம் இல்லையா? இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த போராட்டம், இன்னும் எத்தனை காலத்துக்கு இந்த பாடுகள், எவ்வளோ நாள் நான் ஜெபிப்பது, எவ்வளோ காலத்துக்கு நான் போராடி கொண்டிருக்கிறது, தனி மனிதனா நான் போராடி கொண்டிருக்கிறேனே, எனக்கு உதவி செய்வார் ஒருவரும் இல்லையே என்று சொல்லி கலங்கி தவிக்கிறீங்களாம். இன்றைக்கு உங்களுக்கான ஒரு வாக்குத்தத்தம், ஏற்ற காலத்தில் மழையை வர்ஷிக்க பண்ணுவேன் என்று தேவனாகிய கர்த்தர் வாக்குரைக்கிறார். அது எசேக்கியேல் 34ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். தொடர்ந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒருவேளை இத்தனை ஆண்டு காலம் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, என்னோட ஆசீர்வாதம் வர்ற கிட்ட வந்திருக்கும், ஆனாலும் ஏதோ ஒரு தடை நிமித்தமாய் அது என்னை விட்டு கடந்து போயிருக்கலாம். என் கண் முன்னாடி என் ஆசீர்வாதத்தை நான் பார்க்கிறேன், ஆனாலும் என்னை சுதந்தரிக்க கூடாதபடி ஒரு தடை, ஏதோ ஒரு துஷ்ட மிருகங்கள் அதை பட்சித்து போட்டது போல ஒரு அனுபவம், யாரோ அதை என்னுடைய ஆசீர்வாதத்தை பறித்து கொண்டிருக்கிறது போல ஒரு அனுபவம், ஒரு வெட்டுக்கிளி முசுக்கட்டை பூச்சிகள்லாம் உங்களோட ஆசீர்வாதத்தை பறிச்சு சாப்பிட்டு விட்டுட்டா. கவலைப்படாதீங்க. கர்த்தர் இந்த நாளில் ஒரு வாக்கு உரைக்கிறார். நீங்க எப்படியா உங்களுக்கு அந்த துஷ்ட அது மாற்றமல்ல, அவர் என்ன பண்ணுவாரு, வனாந்திரத்துல சமாதானமாய் தங்க பண்ணுகிறவர். உங்களை சமாதானமாய், ஒரு வனாந்திரமான ஒரு சூழ்நிலை தான், ஆனாலும் அந்த இடத்துல உங்களை சமாதானமாய் தங்க பண்ணி அவருடைய பர்வதத்துல உங்களை எப்படி செய்வாராம், ஏற்ற காலத்தில் மழையை வர்ஷிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வேதத்துல கூட ஒரு மனிதனை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அந்த மனிதன் கர்த்தரை மாற்றம் நம்பி இருந்த ஒரு மனிதன், 100க்கு 100 கர்த்தரை மாற்றம் நம்பி இருந்த மனிதன். ஒரு தகப்பன் எப்படியெல்லாம் பின்பற்றி நடந்தாரோ, தகப்பன் எப்படியெல்லாம் உத்தமத்துல நடந்தாரோ, அப்படியே இந்த மகன் கூட தகப்பனை போல பின்பற்றி நடந்த ஒரு மனுஷன். அவர் என்ன பண்றாராம், ஒரு பஞ்சமான காலம், சுற்றிலும் பஞ்சம். அவர் என்ன பண்றாராம், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அவர் ஏற்ற காலத்துல எனக்கு மழையை வர்ஷிக்க பண்ணுவார் என்று நம்பி அவர் விதையை விதைக்கிறாரு. அந்த ஆண்டுல 100 மடங்கு பலனை எதிர்பார்க்கிறார். எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பலனை ஒரு பஞ்ச காலத்துல எப்படி ஒரு அறுவடை கிடைக்கும்? ஆனா இந்த மனிதன் கர்த்தரை முழுமையாய் விசுவாசித்தான், கர்த்தரை உத்தமமாய் பிடித்து கொண்டான். அவர் என்ன எப்படியாப்பட்ட நம்பிக்கையாம், கர்த்தர் ஏற்ற காலத்தில் மழையை வர்ஷிக்க பண்ணுவார். ஹல்லேலூயா. அந்த ஒரு நம்பிக்கையில விதையை விதைக்கிறார், 100 மடங்கு பலனை அறுவடை செய்கிறார். அதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற மக்கள் இவருக்கு விரோதமா எழும்பி நின்றாங்களாம், ஒரே பொறாமை கொண்டு. அதை தொடர்ந்து என்ன பண்ணாங்களாம், அவங்களுடைய தகப்பனாரு சில கிணறெல்லாம் தண்ணீருக்காக வெட்டி வைத்து இருந்தாங்களாம். அந்த இவர் ஆசீர்வாதமா இருக்கிறத அவங்க மற்றவங்க பார்க்க பார்க்க அந்த குழிகளெல்லாம் அந்த கிணறெல்லாம் போட்டு மண்ணை போட்டு அடைச்சி வச்சுட்டாங்களாம். இப்படி தொடர்ந்து இருக்கக்குள்ள இந்த மனிதர் என்ன பண்ணாரு, மறுபடியும் போய் அவங்க அடைச்சாலும் பரவாயில்ல, நான் மறுபடியும் போய் அதை நான் ஓப்பன் பண்ண போறேன், மறுபடியும் அதை செயல்படுத்த போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போறாரு. அங்க வந்துட்டு போய் எல்லாம் கிளீன் பண்ணி அந்த கிணறெல்லாம் கிளீன் பண்ணி அப்புறம் பார்த்தா தண்ணீர் வந்துச்சாம். தண்ணீர் வந்து அங்க இருக்கிற மனிதர் வந்துட்டு, இல்ல இல்ல இது எங்களுடைய தண்ணீர், உங்களுக்கு இதுல சுதந்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி தடை பண்ணாங்களாம். ஆனாலும் இந்த மனிதர் மௌனமா கர்த்தரை நம்பி இருந்தால அந்த இடத்த விட்டுட்டு வேற ஒரு இடத்துல போயிட்டு அங்க போய் மறுபடியும் கிளீன் பண்றார். தகப்பன் வெட்டின அந்த ஒரு கிணறை மறுபடியும் கிளீன் பண்ணி அங்க மறுபடியும் அங்க தண்ணி வருது. அந்த தண்ணி வந்தோன்னு அங்க இருக்கிற மக்கள் மறுபடியுமா வந்து பிரச்சனை பண்றாங்க. இது எங்களுடைய தண்ணீர், இது உங்களுக்கு சொந்தம் இல்லை, நீங்க சுதந்திரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பிரச்சனை பண்றாங்க. ஆனாலும் இந்த மனிதர் பாருங்க, கர்த்தர் மேல வைத்த அந்த விசுவாசம், கர்த்தர் மேல உறுதியாய் பிடித்த அந்த ஒரு நம்பிக்கை அவங்கள கைவிடாம அந்த தொடர்ந்து எவ்வளவுதான் பிரச்சனை வந்தாலும் எவ்வளவுதான் நெருக்க வந்தாலும் தொடர்ந்து போராடி கொண்டே இருந்து நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட், அப்படியாப்பட்ட ஒரு ஆட்டிடியூடு, அப்படியாப்பட்ட ஒரு உணர்வோட தொடர்ந்து விடாம விடாமுயற்சியா கர்த்தர் எனக்கு ஏற்ற காலத்துல ஏற்ற காரியத்தை செய்வார் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போராடுகிறார். தொடர்ந்து வேற ஒரு இடத்துக்கு போய் அங்க குழிய வெட்டுறாரு. அங்க பார்த்தா அங்க வந்துட்டு தண்ணீர் நிரம்பி வந்ததாம். அப்போ அங்க யாருமே தடை செய்யும்படி வரலையாம். ஏன்னா தேவனாகிய கர்த்தர் அங்க இருக்கிற துஷ்ட மிருகங்களை நீக்கி போட்டு விட்டார். அவங்க அங்க இருந்தாலும் இவர்களுக்கு விரோதமா, இந்த மனிதருக்கு விரோதமா, கர்த்தரை நம்பி இருந்த மனிதருக்கு விரோதமா அவர்கள் வரவில்லையாம். கர்த்தர் இப்படிதான் உங்களுக்கும் செய்வார். உங்களுக்கு சுற்றிலும் இதுவரைக்கும் ஒரு தொடர்ந்து போராட்டமா, தொடர்ந்து பிரச்சனையா, தொடர்ந்து பாடுகளாம், எல்லாரும் உங்களை நெருக்கிறார்களா, அவமானப்படுத்துறாங்களா, நிந்திக்கிறாங்களா, கவலைப்படாதீங்க. அந்த உங்களுக்கு யார் இது எந்த சூழ்நிலை உங்களுக்கு தடையா இருக்குதோ, எந்த காரியம் உங்களுக்கு போராட்டமா இருக்கோ, எந்த காரியம் உங்களுக்கு பிரச்சனையா இருக்கோ, அதை வந்துட்டு மாற்றி போடுவேன் என்று இந்த நாளில வாக்கு உரைக்கிறார். என்னவா, துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடி ஒழிய பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி வாக்கு உரைக்கிறார். அது மாத்திரமல்ல, ஒரு வனாந்திரமான சூழ்நிலை தான். ஆனா அதுல வந்து செழிப்பாய் நீரூற்றாய் வந்து உங்களை சுகமாய் தங்க பண்ணுவாராம். சுகமாய் தங்க பண்ணுவார் மாற்றமல்ல, ஏற்ற காலத்தில் ஏற்ற காரியத்தை செய்கிறவர். இது வரைக்கும் காத்திருந்த, இது வரைக்கும் போராடின, எதுவுமே நடக்கலன்னு சொல்லி நீங்க யோசிச்சிருக்கலாம். ஆனா இந்த நாளில இந்த புது மாதத்துக்குள்ளாய் வந்திருக்கிற உங்களை பார்த்து சொல்றார், இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை எப்படி நடத்த போறாரா, ஏற்ற காலத்தில் மழையை வர்ஷிக்க பண்ண போகிறார். எப்படியாப்பட்ட மழை? ஆசீர்வாதமான மழை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சுதந்திரிக்கிறீங்களா? இன்றைக்கு கவலைப்படாதீங்க. எப்படியாப்பட்ட பிரச்சனையா இருந்தாலும், எப்படியாப்பட்ட பாடா இருந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். கர்த்தரை பட்சமா பிடித்து கொள்ளுங்க. அவரை மாற்ற நம்பிருங்க. அவருக்கு எந்த மாதத்துல எப்படி இருக்கிறாரா, உங்களுக்கு ஏற்ற காலத்தில் மழையை வருஷிக்க பண்ணுகிற கர்த்தரா இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றி சொல்லி அவரை துதித்து இந்த நாள்ல நீர் சுதந்தரிக்கலாமா? இந்த மாதம் முழுதும் கர்த்தர் உங்களை கிருபையாய் நடத்த போகிறார். ஒரு ஆசீர்வாதமாய் நடத்த போகிறார். உங்களுக்கு தடையாய் இருந்த பிரச்சனையாய் தோன்றுகிற அந்த சூழ்நிலையை மாற்றி ஒரு சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களோடு ஏற்படுத்தி, வனாந்தரமாய் இருந்தாலும் அதை ஒரு செழிப்பாய் மாற்றி சுகமாய் உங்களை தங்க பண்ணி ஏற்ற காலத்தில் மழையை வருஷிக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். சுதந்தரித்து இந்த நாள்ல அந்த வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிக்க போகிறோம். கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய நன்மைகளை உண்டாகும்படி செய்வார். ஹல்லேலூயா. அப்பா, உம்மை நன்றியோட துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜாவே. உங்களுடைய பிள்ளைகள் கர்த்தாவே இந்த வாக்குத்தத்தத்தை நம்பி வந்திருக்கிறாங்க ராஜாவே. ஒரு புது மாதத்துக்குள்ளாய் அப்பா என்ன நடக்குமோ, இந்த மாதத்துல எப்படியாப்பட்ட ஒரு கிருபை எனக்கு கிடைக்குமோ, இந்த மாதத்துலயாவது எனக்கு ஒரு அற்புதம் நடக்காதா, ஒரு அதிசயம் நடக்காதா என்று சொல்லி இது வரைக்கும் எல்லாம் எனக்கு கையை விட்டு போனதே, எல்லாமே வேறவங்க பறிச்சுன்னு போயிட்டாங்களேன்னு சொல்லி கலங்கி தவிர்த்து இருக்கிற நம்மளோட பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. அப்பா, நீங்க சொன்னீங்களே, துஷ்ட மிருகங்களை தேசத்தில் இராதபடி ஒழிய பண்ணுவேன், உங்களை சமாதானத்தின் உடன்படிக்கை ஏற்படுத்தி சுகமாய் உங்களை தங்க பண்ணுவேன் என்று சொன்ன அந்த வாக்குத்தத்தத்தை நினைவு கூறுகிறோம் அப்பா. அப்பா, ஏற்ற காலத்தில் மழையை வருஷிக்க பண்ணுவேன் என்று சொன்ன அந்த ஆண்டவர் தேவனாகிய கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை நம்பி உங்களோட பிள்ளைகள் வந்திருக்கிறாங்கப்பா. ஏற்ற காலத்தில் உங்களோட பிள்ளைகளை மழையை வருஷிக்க பண்ணுங்க, அவரோட வாழ்க்கையில மழையை வருஷிக்க பண்ணுங்க, ஆசீர்வாதமான ஊற்று கொடுங்க ராஜாவே. இன்றைக்கு அவர் வாழ்க்கை வனாந்தரமா இருந்தாலும் ஆசீர்வாதத்துக்கு பாத்திரவான்களாய் ஆசீர்வாதத்தின் ஊற்றாய் இவர்களை மாற்றி அநேகருக்கு சாட்சியா நிற்க பண்ணுங்க. தடைகள் எல்லாம் நீக்கி போடுங்க. அற்புதமான வழியில உங்களோட பிள்ளைகளை இந்த மாதம் முழுதும் நடத்தி செல்லுங்க. உங்களோட கரத்தை பிடிச்சு அவர்கள் நடக்கட்டும் அப்பா. நீரே வழி நடத்துங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியத்தை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.